இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். Chicken noodles. First இது தேவையான பொருள் எல்லாமே பார்த்துடலாம். கேரட், கோஸ், கேப்சிகம், ஆனியன் இது எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Soya sauce, tomato sauce, ginger garlic paste, salt, pepper, sugar. Sugar வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வேக வச்சு எலும்பெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்க்குறதுனால noodles வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ நூடுல்ஸை சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து noodles வந்து நல்லா தனித்தனியாக வந்துடும். இப்போ வந்து இடுக்கி வச்சுட்டு தனித்தனியாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து வெந்துடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து உள்ளே வந்து மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இறக்கிடுங்க. இப்போ பாருங்கள், உள்ளே லைட்டாக மாவு இருக்குது, அழுத்தினாலும் வந்து ஹார்டாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா இது வந்து நல்லா வெந்துடும். மூடி எதுவுமே போடாமல் ஓப்பனாகவே விட்டு வேக வைங்க, அப்போ தான் நல்லா வேகும். இப்போ இது சாஃப்டாக வெந்துருச்சு. 2 நிமிஷம் விட்டேன், இப்போ சாஃப்டாக வெந்துருச்சு. மொத்தம் எனக்கு ஒரு 7 நிமிஷத்துலேயே வெந்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ஃபில்ட்ரு வச்சு தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா நார்மலாக குக்கிங் வாட்டரை அது மேலே ஊற்றிடுங்க. அப்போ தான் ஓவர் குக் ஆகாமல் கரெக்டான பதத்திலே இருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா இடுக்கி வச்சு எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் உள்ளேயும் நீங்கள் தண்ணி ஊற்றி விட்ருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அது கூட சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றி அதை வந்து ஒரு 1 மினிட்டுக்கு வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வைக்கிறப்ப உங்களுக்கு முட்டை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கிடைக்கும். மூடாமல் வச்சு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரைஞ்சிரும். நீங்கள் முட்டையை தனியாக ஸ்க்ராம்பிள் பண்ணிட்டு லாஸ்ட்டில் கூட போடலாம். இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து வேலை சட்டுன்னு முடிஞ்சிரும். அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க மாட்டேன், லாஸ்ட்டில் தான் சேர்ப்பேன். நீங்கள் வந்து வெங்காயம் சேர்க்குறப்ப கூட சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் லாஸ்ட்டில் சேர்க்குறப்ப ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கேரட் வந்து சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. கேரட் வந்து ஒரு பாதி அளவுக்கு இல்லைன்னா முக்கால் பதத்துக்கு வெந்ததுன்னா போதும். ரொம்ப ஓவர் குக்காகவும் ஆகக்கூடாது. காய்கறி வந்து எல்லாமே வந்து ஒரு பாதி குக்கானா வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கூடவே கேப்சிகம், கேபேஜ் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ வேக வச்சுருக்க நூடுல்ஸையும் அது கூடயே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நீங்கள் எடுத்தோடனே தண்ணி ஊற்றி வச்சுருங்க.
இப்போ வந்து சிக்கனையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த டைமில் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்படி தான் செய்வேன். இது வந்து நீங்கள் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டாக இருக்கணும், அதுதான் வந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதும் எல்லா சாஸுமே சேர்த்துக்கோங்க. Tomato sauce, pepper, salt, sugar, லாஸ்ட்டில் வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி இடுக்கி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், உடையாமலும் இருக்கும். நம்மளுக்கு வந்து கரெக்டான பதத்தில் இருக்கிறதுனால அடி பிடிக்கவும் செய்யாது, உடையவும் செய்யாது. நீங்கள் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கோங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி இது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அஜினமோட்டோலாம் போடாமல் ஒரு டைம் செஞ்சு கொடுங்க. உங்களோட noodles தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.